வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வாழ்கிறதுன்றதே ஒவ்வொரு நாளும் என்னென்ன இன்ஃபர்மேஷனை பார்த்தோம் அப்படின்றது தான். நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன், சுற்றி நடக்கிறது எல்லாமே இன்ஃபர்மேஷன். இப்படி ஒவ்வொரு நாளுமே பல இன்ஃபர்மேஷனை பார்க்குறீங்க, உணர்றீங்க, ரசிக்கிறீங்க. இப்படி வாழ்க்கைன்றதே வெறும் இன்ஃபர்மேஷன் தான். அப்போ வாழ்க்கையை ரசிக்கணும்னா வாழ்க்கையில் பார்க்குற எல்லா இன்ஃபர்மேஷனையும் ரசிக்கணும். எல்லா இன்ஃபர்மேஷனையும் ரசிக்கணும்னா இது நல்லது இது கெட்டதுன்னு பிரித்து பார்க்கக்கூடாது. பிரித்து பார்த்தா அதை ரசிக்க முடியாது. ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஓவியத்தில் பிளாக் கெட்டது ஒயிட் நல்லது அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அவனால் அந்த ஓவியத்தை ரசிக்க முடியாது. அந்த ஓவியன்றது ஒரு இன்ஃபர்மேஷன். அந்த இன்ஃபர்மேஷனை ரசிக்கணும்னா பிளாக் ஒயிட் ரெண்டையுமே சமமாக பார்க்கணும், பிரித்து பார்க்கக்கூடாது. அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் இன்ஃபர்மேஷனை ரசிக்கணும்னா வாழ்க்கையில் பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது. ரெண்டையுமே சமமாக பார்க்கணும். ஆனால் எல்லோரும் இன்பம், வெற்றி இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நல்லதுன்ற மாதிரியும், துன்பம், தோல்வி மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே கெட்டது மாதிரியும் நினைக்கிறாங்க. இப்படி பிரிவினைவாதியாக இருக்கிறதுனால வாழ்க்கைன்ற இன்ஃபர்மேஷனை ரசிக்க முடியாது. இப்படி மட்டும் பிரிக்காமல் என்னோடய வாழ்க்கை அடுத்தவனோட வாழ்க்கைன்னு பிரிக்கிறாங்க. என்னோடய வாழ்க்கை முக்கியம் நல்லது, அடுத்தவனோட வாழ்க்கை முக்கியம் இல்லை, எனக்கு தேவையில்லை, இந்த மாதிரி பார்க்குறாங்க. இதனால அடுத்தவனோட வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. அவனோட வாழ்க்கையில் என்ன நடக்குன்றதை கவனிக்கவே முடியாது. தன்னோட வாழ்க்கையை மட்டும்தான் கவனிக்க முடியும், தன்னை சுற்றி நடக்கிறத தான் கவனிக்க முடியும். வாழ்க்கைன்ற இன்ஃபர்மேஷனில் அடுத்தவனோட வாழ்க்கையோட இன்ஃபர்மேஷனும் தான் இருக்குது. பல வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களோட வாழ்க்கை, இப்படி எல்லாரோட வாழ்க்கையும் தான் வாழ்க்கைன்ற இன்ஃபர்மேஷனில் இருக்குது. அது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு பார்க்கும்போது தான் இந்த வாழ்க்கையோட அழகை ரசிக்கவே முடியும். ஒரு அழகான ஓவியத்தில் மொத்தமாக அந்த ஓவியத்தை மொத்தமாக பார்க்கும்போது தான் அதை ரசிக்க முடியும். ஒரு குறுகிய இடத்துல மட்டும் பார்த்தா அந்த ஓவியத்தோட அழகு தெரியாது. இப்படி தான் நான் முக்கியம் அடுத்தவன் முக்கியம் இல்லைன்னு பிரிக்கிறவங்க எல்லாரோட வாழ்க்கையும் பார்க்க மாட்டாங்க. தன்னோட வாழ்க்கையை மட்டும் பார்க்கும்போது வாழ்க்கையோட அழகை ரசிக்கவே முடியாது. ஆனால் ஒரு ஆள் தான் வாழ்க்கை அடுத்தவன் வாழ்க்கை அப்படின்னு பிரித்து பார்க்காம இருக்கும்போது அவனால் அடுத்தவனோட வாழ்க்கையும் தெளிவாக கவனிக்க முடியும், அடுத்தவனோட வாழ்க்கையும் தன்னோட வாழ்க்கை மாதிரி உணர முடியும். உலகத்தில் இருக்க எல்லாரோட வாழ்க்கையுமே தன்னோட வாழ்க்கை மாதிரி உணர முடியும். அடுத்து உண்மையிலே நடந்த விஷயத்துக்கும் நடக்காத பொய்யான விஷயத்தையும் பிரித்து பார்க்குறோம். உண்மையிலே என்ன நடந்துச்சு, நடக்க போகுது அப்படின்ற விஷயந்தான் முக்கியம் மாதிரியும், நடக்காத கற்பனையான விஷயங்கள் முக்கியம் இல்லாத விஷயம் மாதிரி நினைக்கிறோம்.
ஆனால் உண்மையும் பொய்யையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஒரு ஆளுக்கு கடந்த காலன்றதே தன்னோட வாழ்க்கையில் நடந்தது மட்டும் கடந்த காலமாக இருக்காது. ஏன்னா கடந்த காலன்றதே வெறும் நினைவுகள் தான். நினைவுங்கிறது வெறும் இன்ஃபர்மேஷன். நினைவை உண்மையிலே நடந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நம்புகிறோம், அதுதான் ஏதோ முக்கியம்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையையும் பொய்யையும் சமமாக பார்க்கும்போது உண்மையிலேயே கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சோ அது மட்டும் கடந்த காலமாக தெரியாது. எல்லா விதமான வாய்ப்புகளும் கடந்த காலமாக தெரியும். அதே மாதிரி எல்லா விதமான வாய்ப்புகளுமே எதிர்காலமாக தெரியும். தன்னோட வாழ்க்கை அடுத்தவனோட வாழ்க்கை ரெண்டையுமே சமமாக பார்க்கும்போது அவனோட கடந்த காலம் தன்னோட கடந்த காலம்னு இருக்காது. ரெண்டையுமே சமமாக பார்க்க முடியும். ரெண்டு பேரோட வாழ்க்கையும் ஒரே வாழ்க்கை மாதிரி பார்க்க முடியும். அதே மாதிரி உண்மையும் பொய்யையும் சமமாக பார்க்கும்போது எல்லா விதமான வாய்ப்புகளுமே கடந்த காலமாகவும் எதிர்காலமாகவும் தெரியும். இப்படி பார்க்கும்போது தன்னோட கடந்த காலம் தன்னோட எதிர்காலம் அப்படின்ற ஒன்று இருக்காது. எல்லா விதமான வாய்ப்புகளுமே ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். வாழ்க்கையில் எதுவுமே நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை. இதை புரிஞ்சுக்கும் போது எந்த பிரிவினையுமே இல்லாமல் இன்ஃபர்மேஷனை பார்க்க முடியும். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்க முடியும். தன்னையும் பிறரையும் சமமாக பார்க்க முடியும். உண்மையையும் பொய்யையும் சமமாக பார்க்க முடியும். இப்படி பார்க்கும்போது எல்லா மாதிரியான இன்ஃபர்மேஷனையும் நம்மளால் பார்க்க முடியும். பல விதமான வாழ்க்கையை நிறையா இன்ஃபர்மேஷனை பார்த்து நிறையா விதமான வாழ்க்கையை வாழலாம். இப்படி வாழ்க்கைன்றது இன்ஃபர்மேஷனை பார்க்குறது தான். பிரிவினையே இல்லாமல் இருக்கும்போது பல விதமான இன்ஃபர்மேஷனை பார்த்து முழுமையான வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் நல்லது கெட்டதுன்னு பிரித்து பார்க்கும்போது எல்லா இன்ஃபர்மேஷனையும் பார்க்க முடியாது. வாழ்க்கையில் நல்லதுன்னு நினைக்கிற நாலஞ்சு விஷயத்தை பற்றி தான் யோசிக்க முடியும். கெட்டதுன்னு நினைக்கிற நாலஞ்சு விஷயத்த யோசிக்க முடியும். அதே மாதிரி அடுத்தவனோட வாழ்க்கையை பற்றிலாம் யோசிக்க முடியாது. தன்னோட வாழ்க்கை தான் நல்லது, தான் குடும்பம், இந்த மாதிரி நல்லதுன்னு நினைக்கிற தன்னோட வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் யோசிக்க முடியும். உண்மையிலே என்ன நடந்துச்சோ அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கவே முடியும். இப்படி பிரிவினையோட வாழும்போது ரொம்பவும் குறைவான இன்ஃபர்மேஷனை தான் பார்க்கவே முடியும். கவனம் பூரா நல்லதுன்னு நினைக்கிற நாலஞ்சு விஷயத்த கவனிச்சுக்கிட்டு அதை அடையிறதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டு இப்படி குறுகிய வட்டத்துக்குள்ளே வாழ்க்கை இருக்கும். இப்படி ஒருத்தன் எந்த இன்ஃபர்மேஷனை பார்க்குறானோ அதுதான் அவனோட உலகம். ஒருத்தனுக்கு தான் வாழ்க்கை முக்கியம், தான் வாழ்க்கையில் நடக்கிற நாலஞ்சு விஷயம் தான் முக்கியம்னா அதுதான் அவனோட உலகம். அதை தான் அவன் கவனிப்பான். அதுக்கேற்ற மாதிரி தான் அவன் செயல்பாடும் இருக்கும். ஆனால் ஒருத்தன் எந்த பிரிவினையுமே இல்லாமல் இந்த மொத்த இன்ஃபர்மேஷனையும் பார்க்குறான்னா அப்போ இது எல்லாமே தான் அவனோட உலகம், இது எல்லாமே தான் அவன் வாழ்க்கை. அப்போ அவனோட செயல்பாடு இந்த எல்லா விஷயத்துக்காண்டியும் சேர்த்து தான் செயல்படுவான். மொத்த உலகத்தையுமே அவன் பார்ப்பான். மொத்த உலகத்துக்கு எது நல்லதோ அதை செய்வான்.
இப்படி பிரிவினையே இல்லாமல் பார்க்கும்போது உலகத்தை எப்படி பார்க்குறோம் அப்படின்றத மாற்றிக்க முடியும். ஒருத்தன் கேம் விளாட்றான்னா கேம் விளாடும்போது அந்த கேம் தான் அவனோட உலகமாகவே மாறிடும். இது மாதிரி பார்க்குற பார்வையை மாற்றுறது மூலமாக தன்னோட உலகத்தை மாற்றிக்க முடியும். எல்லாத்தையும் சமமாக பார்க்குறவனால இந்த மாதிரி தன்னோட உலகத்தை மாற்றிக்க முடியும். அவனுக்கு ஆர்வம் தர விஷயத்தில் கவனம் செலுத்தி அதை மட்டுமே ஒரு உலகமாக மாற்றி அதுக்கேற்ற மாதிரியான வாழ்க்கையை வாழ முடியும். பிரிவினையாக பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிறது ஒரே உலகம் தான். அவங்க குடும்பம், அவங்க வாழ்க்கை, இந்த மாதிரி ஒரே உலகம் தான் இருக்கும். அதை பொறுத்து மட்டும்தான் அவங்களோட வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் சமமாக பார்க்குறவனால இதை மாற்றிக்க முடியும். ஒரு படத்தை பார்த்தானா அந்த படத்தோட கேரக்டராகவே தன்னைத்தானே உணர முடியும். பக்கத்தில் இருக்க இன்னொரு மனிதனை பார்த்தானா அவனோட வாழ்க்கையும் தன்னோட வாழ்க்கையாகவே பார்க்க முடியும். இப்படி தன்னோட உலகத்தை மாற்றிக்கிறதுக்கு சுதந்திரம் இருக்கும். இப்படி பிரிவினையே இல்லாமல் பார்க்கும்போது ஒரு மனிதனால் உண்மையான உலகத்தை, உண்மையான வாழ்க்கையை பார்க்க முடியும். எல்லா இன்ஃபர்மேஷனும் நிறைஞ்சது தான் இந்த வாழ்க்கை. இது ஒரு அழகானது, இதுதான் உண்மையான வாழ்க்கை. எல்லாருக்குமே இதே வாழ்க்கை தான் இருக்குது. எல்லாருமே ஒரே இன்ஃபர்மேஷனை தான் பார்க்குறோம். ஆனால் அதை ஒழுங்காக புரிஞ்சுக்கிறது இல்லை. பிரிவினை மூலமாக ஒரு பொய்யான உலகத்தை கற்பனை பண்ணிக்கிறீங்க. அந்த பொய்யான உலகம் நரகம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையான உலகத்தில் வாழும்போது அது ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்கும். இன்னும் செயற்கையாக பல உலகங்களை நம்மளே உருவாக்க முடியும். எப்படி ஒரு வீடியோ கேம் செயற்கையான உலகம் தான், அது செயற்கையாக நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு உலகம். அது மாதிரி உண்மையை உணரும்போது இது மாதிரி செயற்கையாக நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி உலகத்தை உருவாக்க முடியும்.